வீதியில் நடப்ப, திருமூட்டினிலே கலந்திருப்ப, தவறினை பொறுப்பா, தர்மத்தை வளப்பா, தரணியிலே வளர்த்து. அம்மா, உன்னை நினைத்து தான் நான் பாடிக்கொண்டிருக்கிறேன். எப்போது வந்து விட்டா, எப்போது வந்து விட்டா?
என்னைவா?
ஆமாம், கைவிடு.
இன்று என்ன நாள்?
இருக்கா அண்ணன் வராரு.
ஆமா, தொடப்ப கடை முறிஞ்சு
இன்னைக்கு யார் வர? நான் வெயில் எரியுதா இல்ல கும்புற நாத்து எனக்கு தெத்து.
லைட்
ஐயா
அமைதியார் டாபரு.
தேவையா?
எங்க வீட்டுக்காரர் இன்னைக்கு வராரு. வந்தா பேசுவ பேசுறது.
பேசக்கூடாதா? மாட்டுங்க போ. காதல் பட்ட பாவத்தால் காயம் பட்ட இதயங்களே, உங்கள் கண்ணீரை மருந்தாக்குங்களே, கண்ணீரை மருந்தாக்குங்களே. பொன்னான மனசு பூவான மனசு வைக்காத,
என்ன பாவி, ஏய், என்னடா தனிமையில அப்படியே ஏதோ சோகத்தோடு ஆழ்ந்திருக்கின்றாய்.
பயந்துட்டீங்களா ஐயா?
பொன்னான மனசு பூவான மனசு இல்லாத போது அதை போது வேண்டாங்க.
யாரா பொண்ணு மேல
அதை வச்ச பச்சை கிளியோ ஒரு ஜோடி அடி போயிருந்தா. தெரியுமா என்ன தெரியல, அம்மா உங்ககிட்ட பேச மாட்டேன்னு கோபத்துல இருக்கிறாங்க.
டேய், என்னுடைய மனைவியா
என்கிட்ட பேச வேணாம்னு சொன்னாங்க. நான் தான் பேசிட்டேன்.
பேசிட்டியாடா?
உன்னை பார்த்த உடனே பேசிட்டேன்.
என்னுடைய மனைவி பார்க்கணும்டா.
சரிடா, காட்டுக்கு போனீங்க.
ஆமாண்டா, பார்த்தேனே.
சிங்கத்தை பாத்தியா? வேட்டையாடியா?
வேட்டையாடி யாரா அறிவு கட்டணு செங்க ஜட்டி போட்டு இருக்க மாடா.
சிங்கம் ஜட்டி போட்டுங்கிறா இல்லையா? இல்ல, நான் 5 வருஷத்துக்கு முன்ன போனேன். ஒரு சிங்கம் என்னை பார்த்து பொதாரில் போய் பூந்துக்குச்சு. ஏ வெளியே வானா வரமாட்டேன் போடாந்து.
உன்னை பார்த்து
ஏன் வரமாட்டேன்னு கேட்டேன். நான் ஜட்டி போடலடா, எனக்கு அசிங்கமா இருக்கு போடா போயாந்துச்சு. அது ஒண்ணுதான் கேட்டேன்.
யாரா அவன்? அது விட்டுட்டே. என்னுடைய மனைவி பார்க்கிறேன்டா.
அவன் தான் உள்ளக்காரன் கூப்பிடு. ஏ வாடி வழியா சாரியா, நான் என் பொண்டாட்டி நினைச்சு கூப்பிட்டேன்.
யார வாடி வரேங்கடா அப்படியே. யார வாடி?
விடு விடு, யார் பொண்டாட்டியா இருந்தா விடு.
என் பொண்டாட்டி ஏன்டா இதுல கூட்டு போயிடா இது?
ஐயோ கூப்பிடுங்க
கூப்பிடுங்க, அம்மா கூப்பிடுங்க.
மாமா மின்னல்.
டேய், எங்கடா?
ஏமா மன்னர் வந்துக்கிறாரு, பப்புனு வந்துக்கிறாரு, பப்புனுங்கிறேன், உடன்காரங்கிறாரு, பொட்டிக்காரங்கிறாரு, தாளக்காரு.
கூப்பிடுடா.
வாமா மின்னல்.
டேய்
ஆடு
டேய், என்னுடைய மனைவி எப்படி சிக்கி சிக்கி வந்தா பாத்தியா?
வேகத்துல வராங்க அம்மா.
ஆமா,
எப்படி சிக்கி சிக்கி சிக்கின்னு வந்தா பாரு என்னுடைய மனைவி. டேய், என்னுடைய மனைவி பார்க்கணும், பேசணும்.
பரவாயில்ல இருப்பா. சரி சரி போறேன்.
போடா, நிக்காதடா.
என்ன உடம்பு இப்படி கொதிக்குதா?
4 மாசம் ஆச்சு என்னுடைய மனைவி பார்த்து.
ஐயோ, 4 மாசமா மொத்தம் பயமா சூடு எடுத்துக்குதா?
உடம்பு சூடு ஏறி போச்சு. சூடு தண்ணி
முதல்ல சூட்டு தண்ணி. நான் அப்புறம் வரேன்.
வராது.
முடியெல்லாம் நட்டுங்குது பாரு. நான் திரும்ப வச்சல இல்ல, நான் திரும்ப வச்சல முடியெல்லாம் பொத்துக்குன்னு இருக்கணும்.
முடி மட்டும் ஆகட்டும், போடா.
பத்தா புடி புடி புடி. என்ன எப்ப பார்த்தா முடி புடி புடின்றா?
டேய், என்ன நேரம் மோசம் இல்ல கோபம்.
அது ஜவுரி முடியாது, ஜவுரி முடியா?
யாரா அவன்?
சரி சரி சரி, வர பாத்து.
போடா போடா. என்ன நான் நிக்கிறேன்?
ஓ கிளம்பிட்டேன். எப்பா நான் வரட்டுமா? அப்ப போயிருக்கலாம்.
செல்லம் வசந்தரா, மாமா வந்துட்டு பேச மாட்டியா? ஐயோ கோவமா? 4 மாசமாச்சு உன்னை பார்த்து. ஆனா கோவமா? பேச மாட்டேன். பேசு வசந்தரா. ஏன் பேச மாட்டேன்? ஆஹா, நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம், நெருப்பாய் கொதிக்கிறது. மலருக்கு என்னடி கோபம் உள்ளாய் மாறிய.
நிலவுக்கு என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என்னடி முள்ளாய் மாறியது,
ஓ, பேச மாட்டேங்கிறேன். நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் கொதிக்கிறது. மலருக்கு என்னடி கோபம்
முள்ளாய் மாறியது.
கனிமொழி கண்மேல் என்னடி கோபம் கனலாய் மாய்கிறது. கனிமொழி கண்மேல் என்னடி கோபம் கனலாய் காய்கிறது. உந்தன் கண்ணுக்குள் என் மேல் என்னடி கோபம் கனையாய் பாய்கிறது.
நிலவுக்கு என் மேல் என்னடி கோபம் நெருப்பாய் நெருகிறது. அந்த மலருக்கு என்னடி முள்ளாய் மாறியது.
முழுங்கும் உண்டானி சிரிக்கும் அத்தானை இரட்டுவதே நடியோ. உந்தன் ஒரு விரலில் படை கொண்டு வந்து கொள்வது ஏன் அடியோ. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. திருமண நாளில் மணவரை மீது இருப்பவன் நான் தானே. என்னை ஒரு முறை பார்த்து ஒரு கண்ணாலே சிரிப்பவள் நீ தான்.
நிலவுக்கு என்னடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு என்னடி முள்ளாய் மாறியது.
சித்திர நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்து விடு. ஐயோ, நிலவே அத்தையின் மகளே சென்றதை மறந்து விடு. உங்கள் பக்கத்தில் இருக்கும் அத்தான் எனக்கு பார்வையை திறந்து விடு.
நிலவுக்கு என் பேர் வெள்ளடி கோபம் நெருப்பாய் எரிகிறது. அந்த மலருக்கு எங்கே என்னடி உள்ளாய் மாறியது.
வசந்தரா, ஏன் பேச மாட்டேங்கிறீங்க?
என்ன? ஐயோ, பார்த்தா தான் எனக்கு பச்சிக்கு எரியுது.
பார்க்காதாங்க, என்ன பாரு. அடடே, 4 மாசமாச்சு உன்னை பிரிஞ்சு. அதனால கோபமா?
பேசவே பேசாது என்கிட்ட.
கோவப்படாத, கோவப்படாத செல்லம்.
இவ்வளவு நாளா எங்க போயிருந்தீங்க?
காட்டுக்கு வேட்டைக்கு புறப்பட்டேன். வேட்டையாடி முடிந்தவருடைய நண்பன் வீட்டுக்கு தங்கிவிட்டேன்.
போனா போன இடம் வந்தா வந்த இடம் போய் 4 மாசம் ஆச்சு. ஒரு பொண்டாட்டி என்ன பண்ற ஏது பண்ற? 4 மாசமா மாறி அந்த இடம் கிடக்குறேன்.
ஐயோ, வருத்தம் வேண்டாம். மாமா வந்துட்டேன்ல, இனி சந்தோஷமா இருப்போம்.
என்னை விட்டு போக மாட்டீங்களே.
இனி போக மாட்டேன்.
நான் என்னங்க கேட்க போறேன்? ஒரு பொம்பளையா பிறந்துட்டா அந்த ஒல்லி குச்சி உடம்பு கறி பண்ணா பண்றது தெரியல.
ஆஹா, கேட்டா சீக்கிரம் போதா?
நான் அவத்தான் பிளான் பண்ணி உக்கார தெரியாத. அதனால ஒரு பொம்பளையா பிறந்தவங்களுக்கு ஒரு நகை மேல ஆசை இருக்கும். இருந்தாலும் கணவர் கூட இருக்கிற சந்தோஷத்தை விட அது மேல ஆசை அவ்வளவா இருக்காது.
உண்மைதான். என்னுடைய நண்பனுடைய அன்பு கட்டுப்பட்டு தங்கி விட்டு.
ஆமா, விட்டுட்டு விட்டுட்டு ஓடி போடுற.
ஐயோ, வந்துட்டுல, கோவப்படாத. சிரிச்ச முகத்தோடு இரு. ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி வச்சுக்கிற மனசு வேதனையா இருக்கு.
யாருக்கிட்டையும் அண்ணன் தம்பின்னு கூட நல்லபடியா பழக முடியலங்க.
ஏன் அண்ணன் தம்பி கிட்ட பழகாத, மாமன் கிட்ட பழகிறியா?
ஆமா,
நீ அண்ணன் தம்பி கிட்ட பழகுற?
என்னை விட்டு போக மாட்டேன்னு ஒரே ஒரு சத்தியம் மட்டும் செய்து கொடு.
சத்தி தானே, இனி உன்னை விட்டு பிரிய மாட்டேன். இரு எங்க செல்லணும், அப்பதான் புத்திர வச்ச மாதிரி.
ஏ வேலை மாமா.
வசந்திரா, கட்டான உடல், குண்டான முகம், ஆப்பிள் கண்ணம், வில் போன புருவம், பிறப்பது நெற்றி, கரு மேகம் போன கூந்தல், வண்ண உடை, சின்ன இடை, அடர்ந்த மார்பு, திரண்ட தோள்கள், அடடடடட, உன்னை பார்க்க பாருங்க உள்ளம் படப்படன் துடிக்கிறது. அடக்க சொல்றியே.
ஆஹா,
ஆஹா, இன்பத்தின் இருப்பிடமே, எழில் நிறைந்த ஓவியமே, அன்பின் பிறப்பிடமே, ஆடி வரும் மாமையிலே, கண்ணே கனியமுதே, கலையழகு கொண்டவளே, கலைவண்ண தாரகையே, காவியத்தின் நாயகியே, வாயன் பக்கம் உனக்கு ஏன் வெட்கம்?
வாவ். ஆம்பளைய பார்த்தா லைட்டா வெக்கப்படுவேன்.
உன் புருஷன் தானே, நீ வெட்கப்படாத, வராது.
உங்களை பார்த்தா எனக்கு வெக்கம் வராது. ஏன்னா நீங்க என் வீட்டுக்காரர் இல்ல.
ஆமா, அதனால வெட்கம் வராது.
எப்படி?
வசந்தரா, நம் இருவரும் ஒட்ட பார்க்கும் கொழுந்து வத்தை போட்டுக்கிட்டு மொட்டை மாடியில கட்டில மேல படுத்துக்கிட்டு நீ மேல் நிலவை பார்க்கவும் நான் கீழ் நிலவை பார்க்க எப்படி இருக்கும்?
மொட்டை மாடியில